வணக்க மக்களே, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த தசரா குழு எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஆலடியூர் தசரா குழு தான் இது. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா தசரா குழு கிடையாது. அதனால் எங்கள் ஊரில் மாலை போட்டிருக்கிற எல்லாருமே இந்த தசரா குழுவில் தான் சேர்ந்துருக்காங்க. இந்த தசரா குழுவில் இன்னமும் மாறாத ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தசரா குழு காளிப்பறைக்கு வந்து நம்ம சாமி கும்பிட்றதுக்காக போனோம் அப்படின்னா நம்மளை வெறும் வயிறோடு அனுப்பவே மாட்டாங்க. கண்டிப்பாக உட்காந்து சாப்பாடு போட்டு தான் அனுப்புவாங்க. நம்ம எப்போ போனாலுமே நம்மளை சாப்பிட வச்சுட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு அனுப்புவாங்க. இதை நான் வீடியோக்காக தான் இது ஆலடியூர் தசரா குழு அப்படின்னு சொல்கிறேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்றதுக்காக. ஆனால் நாங்கள் ஊர்லலாம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் செட்டு, நம்ம ஊர் தசரா குழு அப்படின்னு தான் பேசுவோம். ஏன்னா இந்த தசரா குழு ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்தே எங்கள் ஊர்லேருந்து நிறைய பேர் வந்து அந்த தசரா குழுவில் சேர்ந்துருக்காங்க. இப்போ வரைக்குமே நிறைய பேர் இருக்காங்க. இந்த தசரா குழு வந்து எல்லா வருஷமுமே ஆயுத பூஜை அன்னைக்கு தான் எங்கள் ஊருக்குள்ளே செட் அடிக்கிறதுக்காக வருவாங்க. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தெரியும், காளி வேஷம் போட்டிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, மாலை போட்டு சாமி ஆடுறவங்களா இருந்தாலும் சரி, இந்த கோயிலில் வந்து சாமி ஆடி இருக்க மாட்டாங்க யாருமே. அதாவது யாருக்குமே சாமி வந்திருக்காது. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செட்டு வந்து ஊருக்குள்ளே வரும்போதே சொல்லிட்டாங்க, ஊரில் ஏதோ தடங்கள் இருக்குது, ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறமா எங்கள் ஊர் சந்தனமாரியம்மன் கோயிலுக்குள்ளே வந்து செட் அடிச்சிட்டு இருக்கிறப்ப தான் சொல்கிறாங்க, ஒருத்தங்க ஒரு வயசானவங்க வந்து தவறிட்டாங்க அப்படின்னு. அந்த காரணத்துக்காக தான் பார்த்தீங்கன்னா யாருக்குமே சாமி வரல. பொதுவாக ஊரில் ஒருத்தங்க தவறிட்டாங்க அப்படின்னா அந்த ஊரில் வந்து மாலை போட்டிருக்கிறவங்க யாருமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தங்க தவறிட்டாங்க அப்படிங்கிற செய்தி வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சதுமே உடனே வந்து இந்த தசரா குழு எல்லாருமே கிளம்பிட்டாங்க அவங்க காளிப்பறைக்கு. தசரா குழுவை சேர்ந்தவங்க மட்டும் இல்லை, எங்கள் ஊரில் யாரெல்லாம் மாலை போட்டிருக்காங்களோ அவங்களுமே காளிப்பறைக்கு போயிட்டாங்க. எங்கள் ஊருக்குள்ளே வரும்போதே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு. இதுதான் அந்த குலசை முத்தாரியோட சக்தி. எங்கள் ஊருக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியே ஊரில் ஏதோ கெட்ட விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க.